ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கே பார்த்தீங்க அப்படின்னா சொந்த மண்ணில் மும்பை இந்தியன்ஸ் அணியை வந்து தோற்கடித்த பிறகு இப்போ அடுத்ததாக வந்து ஆர்சிபி கூட வந்து பலப்பரீட்சை நடத்துகிறாங்க. இதுவுமே வந்து சேப்பாக்கத்தில் தான் வந்து நடக்குது. பேக் டு பேக் வந்து பெரிய அணிகளோட சேப்பாக்கத்தில் சிஎஸ்கே வந்து களம் இறங்குறாங்க. இப்போ இதில் ஆர்சிபி சைட்லேருந்து பார்க்குறப்போ ஒரு மோசமான ரெக்கார்டு வந்து அவங்க வந்து வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் தான் கடைசியாக சேப்பாக்கத்தில் சிஎஸ்கேவை ஆர்சிபி வந்து தோற்கடிச்சிருக்காங்க. அதன் பிறகு வந்து சேப்பாக்கத்தில் ஒரு முறை கூட ஆர்சிபி வந்து ஜெயிச்சது கிடையாது. இந்த ஒரு மோசமான ரெக்கார்டை வந்து எப்படியாச்சும் வந்து காலி பண்ணணும், இந்த முறை ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் ஆர்சிபி வந்து இருப்பாங்க. இன்னொரு புறம் வந்து கடந்த முறை பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியை வந்து தோற்கடிச்சு ஆர்சிபி வந்து பிளே ஆஃபுக்குள்ளே என்ட்ரி வந்து கொடுத்தாங்க. அதற்கு வந்து பழி வாங்கும் விதமாக சிஎஸ்கே இந்த முறை வந்து விட்டுறக்கூடாது, ஆர்சிபி வந்து காலி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் முனைப்பு வந்து காட்டுவாங்க. அதனால் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தீவிரம் வந்து இருக்கும். இப்போதைக்கு பார்க்குறப்ப ஆன் பேப்பர் அளவில் எடுத்துக்கிட்டோன்னா ஆர்சிபி அணி தான் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பேட்டிங், பந்து வீச்சு எல்லாமே வந்து நல்லா இருக்குது. ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் சிஎஸ்கே டாப்பில் இருக்காங்க. என்னென்னா சுழல் பந்து வீச்சு. அதுலேயுமே ஆர்சிபி வந்து ரொம்ப மோசம் கிடையாது. ஏன்னா அந்த அணியில் வந்து லிவிங்ஸ்டன், குருணால் பாண்டியா, சுயாஷ் சர்மா இந்த மாதிரி நல்ல சுழல் பந்து வீச்சாளர்கள் வந்து இருக்காங்க. வேக பந்து வீச்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஹெசல்வுட் மற்றும் யாஷ் தயால் ரெண்டு பேருமே வந்து பயங்கர டஃப் கொடுப்பாங்க. இவங்களோட சேர்த்து ராஷித் சலாமும் வந்து இருக்காரு. அதே மாதிரி புவனேஸ்வர் குமார் வந்து காயத்திலேருந்து மீண்டு வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. புவனேஸ்வர் குமாரும் உள்ள என்ட்ரி கொடுக்குறாரு அப்படின்னா நிச்சயமாக அது வந்து சிஎஸ்கேவுக்கு பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தும். அப்போ வந்து பவுலிங் யூனிட் வந்து ஆர்சிபியில் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால சிஎஸ்கே வந்து பேட்டிங் லைனப்பை கண்டிப்பாக வந்து மாற்றி ஆகணும். ருதுராஜ் கெய்க்வாட்டும் அந்த ஒரு சேஞ்சை வந்து பண்ண போறார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மெயினாக ஓப்பனிங் வந்து மாறுது. டெவான் கான்வே வந்து உள்ள வராரு. கான்வே மற்றும் ரச்சின் ரவீந்திரா இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. கடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ராகுல் திரிபாதி மற்றும் ரச்சின் ரவீந்திரா இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓப்பன் பண்ணாங்க. அதில் திரிபாதி சொல்லிக்கிற மாதிரி வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. அதுக்கப்புறம் மூணாவது இடத்துல களமிறங்கின ruturaj gaikwad தான் அரை சதம் அடித்து கேம் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போனார். இப்போ வந்து ஆர்சிபி அணிக்கு எதிரான போட்டியில் ஓப்பனிங்கில் வந்து கான்வே அதிரடியாகும், ரச்சின் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வந்து போவார். ஸோ இவங்களுடைய காம்பினேஷன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனிங் வந்து மாற்றுறாங்க. மூணாவது இடத்துல ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா ruturaj gaikwad தான் வந்து களம் இறங்குவார். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிவம் தூபே வந்து வருவார். அதே மாதிரி தமிழக வீரரான விஜய் சங்கருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பாக்ட் பிளேயராக நமக்கு வந்து திரிபாதி உள்ளே வந்தார். அதே மாதிரி தீபக் ஹூடாவுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. ஹூடா பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பவுலிங்கில் பெருசாக சிஎஸ்கே வந்து நிச்சயமாக பயன்படுத்த மாட்டாங்க. பேட்டிங்காக மட்டும்தான் அவர் வந்து வச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அவருக்கு மாற்றாக வந்து விஜய் சங்கர் வந்து உள்ளே வந்து வராரு. அப்போ வந்து விஜய் சங்கர் உள்ளே வராரு அப்படிங்கிறப்ப ஹூடா விட பவுலிங்கில் விஜய் சங்கர் சப்போர்ட்டும் வந்து பண்ணுவார், பேட்டிங்லேயே வந்து கை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனிங் வந்து மாறுது. அதே மாதிரி மிடில் ஆர்டர்லையும் நமக்கு வந்து விஜய் சங்கர் உள்ளே வந்து வராரு. இவங்களை தாண்டி சாம் கரனுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படி இல்லைன்னா நாதன் எல்லிஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா கடந்த போட்டியில் வந்து சாம் கரன் வந்து பெருசாக சொல்லிக்கிற மாதிரி வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. அதேமாதிரி அவருடைய பேட்டிங்கும் வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து தேவை கிடையாது. சிஎஸ்கேல பேட்டிங் லைனப் வந்து நீளமாக எட்டாவது ஒன்பதாவது இடம் வரைக்குமே வந்து பேட்டர்ஸ் இருக்கிறாங்க. அதனால் சாம் கரனை தூக்கிட்டு நமக்கு வந்து அந்த விஜய் சங்கருக்கு பிறகு ரவீந்திர ஜடேஜா, எம்எஸ் dhoni இவங்க வந்து களமிறங்குவாங்க. ஸ்பின்னர்ஸ்னு பார்க்குறப்ப அஸ்வின், நூர் அகமது இவங்க ரெண்டு பேரும் வந்து இருப்பாங்க. இப்போ இதில் வந்து நமக்கு வேகப்பந்து வீச்சாளர்னு பார்க்குறப்ப அன்ஷுல் கம்போஜுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கம்போஜ் மற்றும் நாதன் எல்லிஸ் இவங்க ரெண்டு பேரும் வந்து வேகப்பந்து வீச்சாளராக இருப்பாங்க. இம்பாக்ட் பிளேயராக உள்ள வந்து கலீல் அகமது வந்து வருவார். அப்போ வந்து மூணு பிளேயர்ஸ் வந்து ஃபாஸ்ட் பவுலிங் வந்து இருப்பாங்க, மூணு பிளேயர்ஸ் வந்து ஸ்பின்னுக்கு வந்து இருக்காங்க. அடிஷ்னல் சப்போர்ட்டாக நமக்கு வந்து விஜய் சங்கரும் வந்து வராரு. பேட்டிங் லைனப் வந்து டோட்டலாக வந்து இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்னா ஆர்சிபியை ஈஸியாக வந்து எதிர்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு அப்படி இல்லைன்னா நாலு மாற்றம் சிஎஸ்கே அணியில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி.